Welcome to Tamil Joy. தல தோனி மீது உள்ள அதீத நம்பிக்கையால் பராசக்தி எக்ஸ்பிரஸ் இம்ரான் தாஹீர் செய்த சிறப்பான சம்பவம். அது என்ன சம்பவம், அவர் அப்படி செய்வதற்கு என்ன காரணம் என்பதை விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்தாதீங்க. அதாவது சிஎஸ்கே வர்சஸ் கேகேஆர் மோதிய நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் கேகேஆர் அணியை எளிதாக வீழ்த்தியது. அதுவும் ஐபிஎல்லின் இந்த சீசனில் மற்ற அணிகள் அனைத்துமே கேகேஆர் அணியை கண்டு கொஞ்சம் அச்சத்தில் தான் உள்ளது. அதற்கு காரணம் கேகேஆர் அணியில் உள்ள ஆண்ட்ரே ரசேல் தான். குறிப்பாக இந்த சீசனில் இவருடைய ஆட்டம் எதிரணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. இந்நிலையில்தான் நேற்று தொடங்கிய இந்த போட்டி அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஐபிஎல்லின் ஜாம்பவான் அணியான சிஎஸ்கே அணி இந்த முறை பலம் வாய்ந்த கேகேஆர் அணியை எப்படி சமாளிக்கப் போகிறது என்று பலரும் ஆவலோடு அதிக எதிர்பார்ப்பில் இருந்தனர். ஆனால் வழக்கம் போல எவ்வளவு பெரிய அணியாக இருந்தாலும் சிஎஸ்கே என்று வந்துவிட்டால் தோனி என்ற ஏவுகணையிடம் சிக்கி சின்ன பின்னமாக அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் நேற்றைய போட்டியிலும் நடந்தது. அதிலும் குறிப்பாக கேகேஆர் அணியின் பேட்ஸ்மேன் சுப்மன் கில் ஒரு கட்டத்தில் இம்ரான் தாஹீர் வீசிய பந்தை கிரீஸை விட்டு மிகச் சிறிய இடைவெளியில்தான் இறங்கியாட முற்பட்டு அந்த பந்தை தவறவிட அந்த பந்தோ தல தோனியின் கைகளில் சென்றதால் சுப்மன் கில் ஸ்டம்பிட் செய்யப்பட்டு அவுட் ஆனார். இதில் உச்சகட்ட ஆச்சரியம் என்னவென்றால் சுப்மன் கில் இம்ரான் தாஹீர் வீசிய பந்தை தவறவிட்ட உடனே இம்ரான் தாஹீர் விக்கெட்டுக்கான செலிப்ரேஷனை தொடங்கிவிட்டார். அதாவது பேட்ஸ்மேன் பந்தை தவறவிட்ட அடுத்த நொடியே தல தோனியின் கையில் சிக்கி அந்த பேட்ஸ்மேன் உறுதியாக ஸ்டம்பிட் செய்யப்படுவார் என்று தல தோனி மீது அதீத நம்பிக்கை வைத்து தோனி பந்தை பிடித்து ஸ்டம்பிட் செய்வதற்கு முன்பாகவே இம்ரான் தாஹீர் அது அவுட் தான் என்று செலிப்ரேட் செய்ய தொடங்கிவிட்டார். இந்த சம்பவத்தின் போது வர்ணனையாளர்களும் கூட இந்த கருத்தை தான் அப்போது ஒருமித்த குரலோடு வர்ணனை செய்து கொண்டிருந்தனர். மேலும் இந்த காட்சி மைதானத்தில் உள்ள சிஎஸ்கே ரசிகர்களை உணர்ச்சி வசப்பட வைத்ததையும் நம்மால் காண முடிந்தது. அது மட்டுமல்லாமல் சுப்மன் கில்லை தொடர்ந்து ஹர்பஜன் சிங் வீசிய பந்தை இறங்கி ஆட முயற்சி செய்து பியூஷ் சாவ்லாவும் கூட தல தோனியால் ஸ்டம்பிட் செய்யப்பட்டு அவரது விக்கெட்டையும் இழந்தார். அந்த ஸ்டம்பிட்டிலும் கூட கிரீஸை விட்டு இறங்கிய பியூஷ் சாவ்லா பந்தை தவற விட்டுவிட்டு மீண்டும் கிரீஸுக்குள் போவதற்கு முயற்சி செய்யாமல் நேராக பெவிலியனை நோக்கி நடையை கட்டிவிட்டார். ஏனென்றால் கீப்பராக தோனி இருக்கும்போது கிரீஸை விட்டு விலகிவிடாதீர்கள் என்று ஐசிசிஏ ஒரு முறை எச்சரித்ததை நினைவில் வைத்துக் கொண்டுதான் பியூஷ் சாவ்லா அப்படி நடந்து கொண்டதாக கூறி அதே வர்ணனையாளர்கள் அப்படி வர்ணனை செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் நேற்றைய போட்டியில் மட்டும் மின்னல் போன்று 2 அதிவேக ஸ்டம்பிட்டுகளை தல தோனி நிகழ்த்தியிருந்தார். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல தோனி மீது வைத்த இம்ரான் தாஹீரின் இந்த அதீத நம்பிக்கையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.